திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
கொண்டு வந்து அரக்கனை நீராட செய்து பட்டு பிதாம்பரம் எல்லாம் உடுத்தி அரக்கனை என்ன செய்தாங்க?
கொண்டு வந்து சரி உடுத்தி என்ன செய்றாங்க?
சிம்மாசனத்துல போய் உட்கார வைக்க போறாங்க.
ஓ, சிம்மாசனத்துல ஏத்துறாங்க.
ஆமா, சிம்மாசனத்துல ஏத்தனா யார் வரணும்?
சரி, யார் வேணும்? யார் வேணும்?
அசுர குலகுருவாகிய சுக்கிராச்சாரியார் வருகிறார்.
ஓ, கொலைக்குரு வேணும்.
வேணும் இல்லையா?
ஆமா,
வீட்டுக்கு பெரியவங்க, நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷனா வீட்டில் உள்ள பெரியவங்களை வரவழைப்போம்.
நம்ம குலக்குருவை அழைக்கணும்.
ஆமா, அத மாதிரி குலகுருவான சுக்கிராச்சாரியார் வரவழைத்தார்கள்.
சரி, வரவழைத்தார்கள்.
அவர்களும் அரக்கனுக்கு பட்டம் சூட்டுறாங்க.
எப்படி
எப்படி பட்டம் சூட்டினார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
கிரீடம் தூக்கி தலையில் வைத்தார், தலையில் வைத்தார்.
தலையில் வைத்தார்.
ஏ செங்கோலும் கை கொடுத்தார், கை கொடுத்தார்.
கை கொடுத்தார்.
ஏ 56 அரசருக்கும் அரசருக்கும் ஏ அதிபதியா வல்லரக்கே வல்லரக்கே வல்லரக்கே. அப்படியாக அந்த கிரீடத்தை தூக்கி எந்த அரக்கன் தலையில் வைத்தார்களோ அன்று முதல் 56 அரசருக்கும் பெரிய அரசனாகவே அமர்ந்தான் வல்லரக்கன்.
சரி, ஆமா. ஏப்பா, 56 பேருக்கு அரசருக்கும் அதிபதியா இருக்கான்.
ஆமா, அப்படியாக அந்த 56 அரசத்தையும் பாதாள உலகத்தையே ஆண்டு வருகிறான் வல்லரக்கன்.
சரி, ஆமா. ஆதிபாதாள உலகத்தை அரசன் அரசாட்சி புரிந்து வருகிறார்.
ஆஹா, அப்படி அருமை பெருமையோடு அந்த வல்லரக்க ராட்சன் பாதாள உலகத்தை என்ன விதமாக ஆண்டு வருகிறான் தெரியுமா?
சரி, ஆமா. உலகத்தை எப்படி எப்படி அம்மா?
அருமை ஆண்டு வரான் பாருங்க.
ஏப்பா, அரக்கனுடைய ஆட்சி
ஏ அப்பா, அப்படி இருக்கு, அப்படி இருக்கு.
எப்படி இருக்கு? ஆஹா, ஓஹோன்னு இருக்கு.
ஆஹா, ஏன்னா அப்பதான் பதவியை கொடுத்துருக்காங்க இல்லையா?
என்ன? ஆமா.
பதவியை கொடுத்தோடனே அழகா பாதுகாப்பாங்க.
சரி,
அவங்க என்ன விதமாக நாட்டை ஆண்டு வருகிறான் தெரியுமா?
எப்படி ஆண்டு வருகிறார்?
ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டி அவன் நீதி முறை தவறிடாமல் நேர்மையோடு ஆண்டு வாரான். ராஜநீதி தவறிடாமல், ராஜநீதி தவறிடாமல் அவன் ராஜாங்கம் ஆண்டு ராஜாங்கம். அப்படியாக வல்லரக்க ராட்சதனோ அருமை பெருமையோடு ஆண்டு வருகிறான்.
அம்மா, என்ன அருமையோடும் பெருமையோடும் அரசாட்சி செய்து வருகிறான்.
ஆமா, அப்படி ஆண்டு வரும் பொழுது அவனுடைய ஆட்சியிலே மாதம் 3 மழை பொழிகிறது, வருஷம் 3 பூ நெல் விளையுது.
சரி, அம்மா, ஆஹா, மாதம் 3 மழை, வருஷம் 3 பூ.
ஆமா, 3 பூ நெல் விளைஞ்சுனா மக்கள்லாம் எப்படி இருப்பாங்க?
சரி, செல்வ செழிப்பா இருப்பாங்க.
வீட்டுக்குள்ள செல்வ செழிப்பா இருந்தா ஏன் சண்டை வரப்போகுது?
வீட்டுக்குள்ள எல்லா வசதியும் இருந்துச்சுன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டையே வராது.
ஆஹா, சண்டையே வராது.
அம்மா, என்ன
அதே மாதிரி நாட்டில் உள்ள மக்களுக்கு எந்த ஒரு குறையுமே கிடையாது.
எந்த குறையும் கிடையாது, செல்வ செழிப்பா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம்.
அப்ப மக்கள்லாம் எப்படி இருப்பாங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அரக்கனுடைய ஆட்சியிலே அந்த பாதாள உலகத்திலே அங்குள்ள மக்களுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லாமல் அருமையோடு ஆண்டு வருகிறார்கள்.
உலகத்திலே ஆமண்ணே,
அப்படி ஆண்டு வரும் பொழுது வல்லரக்க ராட்சதன் என்ன விதமாக ஆண்டு வருகிறான் தெரியுமா?
என்ன எப்படி எப்படி அம்மா?
1-2 வருட காலம் வருட உண்மையோடு ஆண்டு வருட காலம் 1-2 வருட காலம் உண்மையோடு ஆண்டு வார, 3-4 வருட நலமுடனே ஆண்டு வார, 5 நல்ல வருடமாதே, 5 நல்ல வருடமா அப்படியே ஆண்டு வரும் நாளையிலே போட் போட் ஆண்டு வரும். அப்படியாக வல்லரக்க ராட்சதன் 5 வருடம் அருமையா ஆண்டு வாரான்.
அம்மா, அருமையான அரசாட்சி,
அவன் ஆட்சி யாருமே குறை சொல்ல முடியாது.
அவ்வளவு அருமையா ஆண்டுகிட்டு இருக்கான்.
ஆமா, அப்படி ஆண்டு வரும் பொழுது அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நீர் அளவே ஆகுமாம் நீர் ஆம்பல், கற்ற நூல் அறிவே ஆகுமாம் நுண் அறிவு, மேலே தவத்த அளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம்னு இருக்கான்.
அம்மா. என்னம்மா? சரி. அம்மா. சரி. அது ஏம்மா அப்படி சொன்னா?
அப்படின்னா என்னம்மா அர்த்தம்?
ஏ.
அதாவது ஒரு குளத்துல தாமரை பூ இருக்குன்னு வச்சுக்கோங்க.
என்ன? அம்மா.
அந்த குளத்தோட ஆழம் தெரியணும்னா அந்த குளத்துல இறங்கி தான் பார்க்கணும் அவசியம் கிடையாது.
சரி. தேவையில்ல.
ஆமா, அந்த தாமரை பூக்களை எடுத்து பார்த்தோம்னா அதன் தண்டு எவ்வளவு நீளம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் குளத்துல ஆழம் இருக்கும்.
ஏ. சரி. ஆமா. ஆள இருக்கும்.
ஆமா, அதான் நீர் அளவே ஆகுமாம் நீர் ஆம்பல், கற்ற நூல் அறிவே ஆகுமாம் நுண் அறிவுன்னு சொன்னா நல்ல புத்தகத்தை படிச்சாதான் நல்ல புத்தி இருக்கும்.
ஏ. சரி. என்ன என்ன?
அதே மாதிரி மேலே தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம்னு சொன்னா முன் ஜென்மத்தில் நாம் செய்த நன்மை தீமையை பொருட்டுத்தான் வலியவன் எளியவனாகவும் எளியவன் வலியவனாகவும் பிறக்கிறான்.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.
முன் ஜென்மத்தில் நம்ம எப்படி புண்ணியம் செஞ்சோமோ அதுக்கு தான் பகவான் நம்மளை படைத்திருக்கிறார்.
சரி. ஆமா. சரி.
அதே போல குலத்த அளவே ஆகுமா குணம்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன? என்ன? என்ன அர்த்தம்?
அதான் சொல்லுவாங்க இல்லையா, நீ என்னத்தான் அவன்கிட்ட பழகு, அவன் குடும்ப புத்தியை காமிச்சிட்டான் பத்தியா?
ஆமா. பழகி பாரு. அதானே, அவன் புத்திய காணிப்பான். அவன் புத்திய காணிப்பான்.
என்னத்தை தான் அவன்கிட்ட பழகினாலும் அவன் புத்தியை காமிச்சிருவான்பாங்க.
இடம் முருகா, இந்த செல்லத்துரை கூட சேராத, அவன் பேரை எடுத்து தெருவில் விட்டு போயிடுவான்.
இவர் கூட சேராத. ஆஹா அப்படின்னு சொன்னாங்களா, கேட்டீங்களா?
நான் கேட்காம தானே இப்ப தெருவில் நிற்கேன்.
ஆனா என்கிட்ட வேற மாதிரி சொன்னாங்க.
எப்படி?
ஏடா செல்லத்துரை, இந்த முருகன்கிட்ட பேசாதடான்னு சொன்னாங்க என்கிட்ட.
அப்படியா சொன்னாங்க?
ஆமா.
என் கூட வந்து பழகி பாரும், என் வீட்டுக்கு வாரும், பழகி பாரும்.
வாங்க பழகுவோம்.
சரி.
அதே மாதிரி அரக்கன் அருமையாக ஆண்டு வந்தாலும் அவன் குலம் என்ன குலம்?
ஆமா. அது அரக்கர் குலம்.
அரக்கர் குலம் பத்தியில அவன் அரக்க புத்தியானது யோசிக்கிறது.
சரி. என்ன யோசிக்கிறான்? என்ன யோசிக்கிறான்?
என்ன யோசிக்கான் தெரியுமா?
என்ன யோசிக்கிறான்?
நம்ம 5 வருஷம் அருமையா ஆண்டு வந்தோம், என்ன புண்ணியம்?
சரி. எதுவுமே மிச்சம் இல்லையே, ஒண்ணும் மிச்சம் தெரியலையே.
நமக்கு ஒண்ணும் மிச்சம் இல்லை. மக்கள் மக்கள் மக்கள்னு பார்த்தோம்னா மக்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க.
சரி.
ஆனா நம்ம வீட்டுல நமக்கு ஒரு பொருளும் சேரலையே.
ஆமா. ஒரு பொன் பொருள் சேரலையே.
ஆமா, நம்ம கஜானா காலியா தானே இருக்கு.
சரி. ஆமா.
அதனால என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
இனிமேல் 56 அரசர்களும் வரி வட்டி வாங்க வேண்டும்.
சரி. ஓ, வரி வட்டி கிஸ்தி திரை எல்லாம் வாங்கணும்.
ஆமா, வாங்கன்னு சொல்லி ஒரு ஓலை எடுத்தான்.
ஆமா. சரி.
ராஜாதி ராஜர்களே, ராஜ மார்த்தாண்ட வீரர்களே,
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட கொஜபல பராக்கிரம குலோத்துங்க மன்னர்களே, அம்மா.
இன்று முதல் நீங்கள் அனைவர்களும் எனக்கு வரி வட்டி கிஸ்தி ஈர்சா செலுத்த வேண்டும்.
சரி. அம்மா.
அப்படி செலுத்த தவறினால் உங்கள் தலைகள்
தவறினால் உசு உசு சரி.
துண்டாக வெட்டப்படும். இப்படிக்கு அரக்கன்னு முத்திரையை குத்தனான்.
அம்மா. வல்லரக்க பூபதி ராஜா அப்படித்தான் சரி.
ஆஹா, முத்திரையை குத்தி மந்திரி அழைத்தான்.
சரி.
ஓய் மந்திரி, இந்த ஓலையை கொண்டு சென்று 56 அரசர்களுக்கும் கொடுத்துவான்னா.
என்னய்யா? சரி. அப்படியா மன்னா?
ஆமா, உத்தரவு என்று மந்திரி ஓலையை வாங்கினா அதை பிரிச்சுலாம் படிக்க முடியுமா?
உத்தரவு மன்னா. சரி. படிக்க முடியாதுல.
கொடுத்திருப்பது அரக்கன், அரக்கன் மட்டும் இல்ல அரசன்.
ஆமா. அரசன் மன்னன் சொல்லு மறுசொல் கிடையாது.
ஆஹா, மறுசொல் கிடையாது.
மனைவி சொல்லுக்கும் மறுசொல் கிடையாது.
டே அப்பா, மனைவி சொல்லுக்கு மறுசொல் சொல்ல மாட்டீங்க.
அம்மா மனைவி என்ன சொன்னாலும் சரிதான், ஆமாம்மா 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 அப்படின்னு சொல்லணும்.
ஆ ஆமா. ஆஹா. ஆ. அடே அப்பா.
மனைவி அப்படியா அதட்டி பேசாம வைங்க, சரிம்மா சாரிம்மா.
ஆ ஆ. பார்த்தீங்களா, ரெண்டே வார்த்தையில குடும்பத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க.
சரிம்மா சாரிம்மான்னு சொல்லியாச்சுன்னா வீட்டுக்குள்ள குடும்பத்துல சண்டையே கிடையாது.
சரி சாரி.
ஆமா சரி சாரி.
ஆஹா, பரவாயில்லையே, நல்ல உலகத்தை புரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
ஆமா ஏ அப்பா நாளா கழிச்சு வந்து பாருங்க, என் வீட்டுல அவ்வளவு பாசமா இருப்பேன்.
ஆ என்ன ஏன்னே,
அம்மா அவ்வளவு பாசம்னா வேற ஒண்ணும் இல்லை, வெயில் அடிச்சுட்டு துட்டு கொண்டு வருவாங்களா.
ஏன் அவ்வளோ பாசம்? ஆ அதனால பரவாயில்ல.
சரி அந்த குளக்கட்டிலையும்
ஆஹா. ஆ.
ஆஹா ஒரே போனதான். சரி
குழுவால குடும்பமே சிதைஞ்சு நிற்கிற இடத்துல என்ன செய்ய?
அம்மா
அத மாதிரி வல்லரக்கன் பார்த்தான், ஓலை எடுத்து கொடுத்தான்.
என்ன சரி
மந்திரியானவனும் ஓலையை கொண்டு சென்று 56 அரசரிடம் கொடுக்கிறான்.
56 அரசர் இடத்திலே கொடுக்க.
அந்த 56 அரசர்களும் என்று ஓலையை வாங்கி படித்தார்களோ அன்று முதல் அந்த அரசனான அரக்கனுக்கு
அம்மா சரி வல்லரக்க ராட்சதனுக்கு என்ன செய்யறா?
என்ன செய்யறா தெரியுமா? பகுதி பணம் கொடுப்பார்களாம், கொடுப்பார்களாம். அரக்கன் பாதம் தொட்டு வணங்குவாரா. பரிசால் கொண்டு கொடுப்பார்களாம். அரக்கன் ஏவல் பணி செய்வார்களாம். வரி கொண்டு கொடுப்பார்களாம், வரி கொண்டு கொடுப்பார்களாம். அங்கே வணங்கிடுவார் அரக்கனுக்கு. வரி கொண்டு அங்கே வணங்கிடுவார். அந்த ஓலையை என்று வாங்கி படித்தார்களோ அன்று முதல் 56 அரசர்களும் அரக்கனான அரக்கனுக்கு பகுதி பணம் கொடுக்காங்க.
சரி அம்மா
அரக்கன் பாதத்தை தொட்டு வணங்குதாங்க.
ஏப்பா மன்னனுடைய பாதத்தை தொட்டு வணங்குதாங்க.
ஆமா, அப்படி வரிப்பணம் கொடுக்க கொடுக்க என்னாச்சு?
சரி என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
அரக்கனுக்கு கஜானா நிறைந்து கொண்டே வருகிறது.
ஆமா
பணம் சேர சேர ஒரு மனுஷனுக்கு பணம் சேர சேர என்னென்ன வரும்?
சேர சேர
முதல்ல
பணம் சேர சேர ஒரு மனிதனுக்கு முதல்ல வருவது ஆடம்பரம் வரும்.
ஆடம்பரம்.
ஆமா ஆடம்பரம் வந்தாச்சுன்னு வைங்க, அடுத்து அகம்பாவம் வரும்.
ஆஹா. அடுத்து என்ன வரும்? அகம்பாவம்.
ஆமா வந்துடும்
அகம்பாவம் வந்துடும். பணம் வந்தாச்சுன்னா முதல்ல ஆடம்பரம், ரெண்டாவது அகம்பாவம், மூணாவது என்ன வரும்?
அகம்பாவம். கர்வம் வந்துடும்.
கர்வம்.
அம்மா.
தான்ற கர்வம் வந்துடும்.
வந்துடும் வந்துடும்.
இது மூணு வந்தாச்சுனாலே பின்னாடி என்ன வரும்?
ஆ, ஆபத்து வந்துடும்.
வந்துரும்.
வந்துடும்.
அதே மாதிரி ஒரு சாதாரண மனுஷனே வீட்டு பக்கத்துல ஒரு சென்ட் தான் இடம் வாங்கியிருப்பான்.
சரி. அம்மா.
ஏ அப்பா வார வரத்தனே நிக்க நிலை என்ன?
ஏ அப்பா.
சாதாரண மனுஷனே இப்படி இருக்கானே, அவன் 56 தேசத்து அரசனும் வரி பணம் வாங்குதான்.
அம்மா. சரி.
வரி பணம் சேர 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 அரசனுக்கு என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு?
தான் என்ற அகந்தை வந்து விட்டது.
ஆஹா, அகந்தை வந்தாச்சா?
ஆமா, தான் என்ற அகந்தை கொண்டு அந்த வல்லரக்கராட்சுதன் அவனோ பகவானை நினைக்க மாட்டான், பஞ்சாசரம் அணிய மாட்டான், அவன் சிவனார நினைக்க மாட்டான், திருநீரும் பூச மாட்டான்.
சரி. ஆமையே. ராஜுதே.